கடந்த ஏப்ரல் பதினெட்டாம் தேதி தமிழகத்தில் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகள் மற்றும் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் நடந்தேறியிருக்கிறது. தமிழகம் முழுவதும் எழுபத்தி இரண்டு சதவீத வாக்குகளும் பதிவாகி இருக்கின்றது. இந்த நிலையில் மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தேர்தல் முடிவுகளும் வெளியாக உள்ளன. வாக்குப்பதிவுக்கு பிறகு மத்திய உளவுத்துறையான ஐபி மாநிலம் முழுவதும் ரகசிய சர்வே ஒன்றை எடுத்தது. இந்த சர்வேயின் முடிவுகள் மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டும் உள்ளது. இந்த அறிக்கை குறித்து சில தகவல்கள் கசிந்துள்ளன. தேர்தலுக்கு முன்பு அதிமுகவிற்கு சாதகமாக நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கும் என்று நம்பப்பட்டதாகவும், ஆனால் குறித்த சர்வேயில் அது அப்படியே தலைகீழாக மாறிவிட்டதாகவும் தெரிய வருகிறது. அதிமுக bjp இடையே ஏற்பட்ட கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது வாக்குப்பதிவு முடிந்த பிறகு அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்ததாகவும் அந்த சர்வேயில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டணி இல்லாமல் இருந்திருந்தால் அதிமுக கணிசமான இடங்களில் வெற்றி பெறும் வாய்ப்பு இருந்திருக்கும் எனவும் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு நடத்திய ஆய்வில் நாடாளுமன்ற தொகுதிகள் இருபத்தி எட்டு இடங்களை கண்டிப்பாக திமுக கூட்டணி பெற்றுவிடும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் நான்கு தொகுதிகளில் மட்டும் இரண்டு கட்சிகளுக்கும் இடையே கடும் போட்டி இருக்கும் எனவும் பிற இடங்களில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும். அதேபோல பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளில் பதினொரு தொகுதிகள் கண்டிப்பாக திமுகவிற்கு கிடைக்கும் எனவும் ஏழு தொகுதிகளில் கூட முழுமையாக அதிமுக பெற்றுவிடும் என சொல்ல முடியாதெனவும் அந்த சர்வேயில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. அதிலும் சில தொகுதிகளில் திமுக அதிமுக இடையே போட்டி அதிகமாக இருக்கும் என தெரிகிறது. மேலும் தேர்தல் முடிவுகள் வந்தால் அதிமுக ஆட்சி நீடிப்பது சிக்கலாகிவிடும் எனவும் அந்த சர்வேயில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மாநில உளவுத்துறையோ எட்டு சட்டமன்ற இடங்களில் அதிமுக வெற்றி பெறும், அடுத்து நடைபெறவுள்ள நான்கு தொகுதிகளில் மூன்றில் வெற்றி பெற்றாலே போதும் என்று தெரிவித்திருப்பதாகவும் தெரிய வருகிறது. இந்நிலையில் அதிமுக ஆட்சி நடுக்கம் காணுமா எனும் ஒரு கேள்வி இந்த ஐபி அறிக்கையை வைத்து எழுகிறது. இந்த வீடியோவை பார்க்குறப்போ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத எங்களுடைய கமெண்ட் பகுதியில பதிவு செய்யுங்க.